நின்று தினந்தோறும் தேவா ஆமென். உமக்கும் உமக்கும் எனக்கும் இன்னைக்குள்ள செய்தி நான் ஆண்டவர் கேட்கிறேன், நீ விரும்பினா நான் கை வைக்கிறேன்டார். ஆமென். துக்கத்தோட போக போறோமா? ஒப்பு கொடுத்துட்டு போக போறோமா? குயவன் கையில் களிமண் இருக்கிறது போல நீங்க என் கையில இருக்கிறீங்க. இந்த குயவன் செய்தது போல நான் உங்களுக்கு கேட்கிறார். அந்த இடத்துல கேட்கிறார். குயவன் களிமண்ட கேட்கிறாரா? கேட்க மாட்டார். ஆனா கர்த்தர் கேட்பார். ஆமென். அவர் விரும் விரும்புறவங்களை தொடுவார். விரும்புனா தொடுவார். விரும்புனா தொடுவார். கண்களை மூடி தேவ சமூகத்திலே முழங்காற்படிட்டு அந்த பாடலை அர்ப்பணிப்போடு பாடி, உம்மை போல் யாருண்டு எந்த இந்த பாதலத்தில், உம்மை போல் யாருண்டு, உம்மை போல் யாருண்டு இந்த பாதலத்தில். ஓ பாவ பிடினில், பாவ பீடினில் தேவா தம் அன்பினால் மன்னித்தீ, உம்மை போல் யாருண்டு. அர்ப்பணிப்போடு உண்மையா ஆமென். உலக மாமிச, உலக மாமிச பிசாசு கடியில் அடிமையாகவே பாவி நான் ஜீவித்தேன். நிம்மதி இழந்தேன், நிம்மதி இழந்தேன், தூய்மையை மறந்தேன், மனம் போல் நடந்தேன், ஏமாற்றம் அடைந்தேன். ரெண்டு கைகளை உயர்த்தி என்னையா தேடி நீர் ஐயா இயேசுநாதா, உம்மை மறந்தவோ துரோகி நான். என்னையா தேடி நீர் ஐயா இயேசுநாதா, அடிமை ஆமென். உம்மை போல் யாருண்டு.
விட்டு கொடுக்கிறவங்க என் கூட சேர்ந்து பாடுங்க. இன்றைக்கு நான் செய்யும் இந்த தீர்மானத்தை, இன்றைக்கு இந்த தீர்மானத்தை என்றைக்கும் காத்திட ஆவியா. எத்தனை பேர் சொல்லுவீங்க? நொறுக்கும் உருக்கும் ஆண்டவரே, நொறுக்கும் உருக்கும் உடையும் பானையும் உமக்கே உகந்த தூய சரீரமா. ஐம்பொறிகளையும் ஐம்பொறிகளையோ இயேசுவே ஆவியா நிரப்போ வெற்றி மகனாய் திகழ அக்கினி என்னுள்ளம். வீட்டிலும் ஊரிலும் வீட்டிலும் ஊரிலும் செல்லும் இடமெங்கும் சோதனை வந்திடில் கர்த்தா நீர் காத்திடோ. மேசியா வருகை, மேசியா வருகை வரையில் பலரை சிலுவை கருகில் முழங்காலில் நிற்க முழங்கா ஓ தினந்தோறும் தேவா கைகளை உயர்த்தி உமக்கும் எனக்கும் உமக்கும் இடையில் எதுவோ என்றுமே முழங்காலில் நிற்க முழங்காலில் நிற்க. உமக்கும் எனக்கும் ஒரு இடையில எதுவுமே வரக்கூடாதுப்பா. தொடுங்கப்பா, கைய வைங்கப்பா. ஓரா மாமா கலாரே. ஆமென். இன்றைக்கு நான் செய்யும், இன்றைக்கு நான் செய்யும் இந்த தீர்மானத்தை என்றைக்கும் காத்திட ஆவியால் நிரப்போ. நொறுக்கும் நொறுக்கும் ஒருக்கும் உமக்கே உகந்த தூய சரீரமாய். ஐம்பொறிகளையும் ஐம்பொ இயேசுவே வெற்றி வாழ்க்கையுள்ள வெற்றி நல்லது. உண்மை உத்தமமான ஊழியக்காரனே, உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி. என்னையா தேடி நீர், என்னையா தேடி நீர் ஐயா இயேசுநாதா, அடிமை உமக்கே. ஆமென். உம்மை போல். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, பரலோகத்துக்கு போக என்னப்பா செய்யணும்? ரட்சிக்கப்படணும், உடன்படிக்கைக்குட்படணும், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறணும். அதெல்லாம் வாங்கிட்டு ஆண்டவரே, இன்னும் என்னிடத்தில் குறை என்ன? இன்னும் என்னிடத்தில் குறை என்ன? ஆண்டவர், நீ விரும்பினால், நீ விரும்பினா. ஆண்டவர், என் லைஃப்ல எல்லா பகுதியிலையும் உங்க கை இருக்கணும், அதை நான் விரும்பி ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்றவங்க மாட்டோம். அவங்க ரெண்டு கைகளை உயர்த்தி, என் வாழ்க்கையின் எல்லா பகுதியிலும் உங்க கரம் இருக்கும், விரும்புறேன்பான்னு சொல்லுங்க. ஆண்டவர் சொல்ல, நீ விரும்பினால். இந்த ராத்திரி வேளையில அப்பா அப்பா கிட்ட சொல்லுங்க, விரும்புறேன், விரும்புறேன். நீங்க என்கிட்ட ஒண்ணு பார்க்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த லைஃபை விரும்புறேன், அந்த லைஃபை விரும்புறேன். என்கிட்ட நீங்க ஒண்ணு பார்க்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, ஐம்பொறிகளையும் உமக்குள் அடக்கு இயேசுவே ஆவியா. வெற்றி வாழ்க்கை உள்ள வெற்றி வாழ் அந்த அக்கினி இறக்குங்கப்பா. முழங்காலில் நிற்க, முழங்காலில் நிற்க, தீனந்தோறும் தேவா உணர்த்தும் உமக்கும் எனக்கும். ஓரலம கரம சந்தனலமர அர்ப்பணிக்கிறோம், ஆளுகை செய்யும்.